அஸ்ஸலாமு அலைக்கும்.
சலாம். நோவாங்கிற ஊர் பேரு நோவாங்கிறத கட் பண்ணி போர்ட் யுனைடெட், ஒருங்கிணைத்த PORTONOVO அப்படிங்கிற மாதிரி அது உருவச்சாச்சு.
ம்
இதோடைய லோகோ என்னன்னாக்கா உருவப்படம் இல்லாம ஊருடைய சிறப்பம்சம் அந்த காலத்துடைய பார்த்தாக்கா மரக்கையார்கள்ங்கிற பட்டத்துக்கு கப்பல்ங்கிற இது இந்த இது லோகோ.
ம்
அந்த படகு ஓட்டினாங்கிற காரணத்துக்காக இந்த கப்பல், அப்புறம் LIGHTHOUSE ஊருடைய சிறப்பம்சம், கடல், இந்த எல்லாமே வந்து MUSLIM கண்ட்ரோலுக்குள்ள இருக்குது. MUSLIM ஒரு இஸ்லாமிய பற்றோட இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக இந்த MUSLIM ISLAM பள்ளியுடைய மெஹராப் மாதிரி ஒரு ஆர்ட் பண்ணி லோகோவா ஃபிக்ஸ் பண்ணியாச்சு.
ம்
இதோடைய நோக்கம் என்னன்னாக்கா ஆரம்பத்தில் இங்கே மற்ற ஸ்போர்ட்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் காட்டிட்டு இருந்தாங்க மக்கள். ஸ்போர்ட்ஸ் இன்ட்ரெஸ்ட் காட்டிட்டு இருக்கும்போது சரியான வழிமுறை யாருக்குமே கொடுக்கப்படலை. ஏண்டா ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறது, அதே நேரத்தில் ஸ்மோக் பண்றது, அதே நேரத்தில் ட்ரிங்க் பண்றது, மற்ற கெட்ட பழக்கம், கெட்ட வார்த்தை பேசுறது, தொழுகை இல்லை, இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கும்போது ஒரு ஆரோக்கியமான விளையாட்டம் இல்லாமல் இருந்துச்சு ஊர்ல. ஊர்லன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வலிமையான விளையாட்டு, ஒரு எனர்ஜெட்டிக்கான விளையாட்டு இல்லாமல் இருந்துச்சு. இந்த விளையாட்டை ஒரு தேர்ந்தெடுத்து ஒரு இஸ்லாமிக் இயக்கங்கிற முறையில பணி செய்யாம ஸ்போர்ட்ஸ்ங்கிற பேர்ல ஒரு இஸ்லாமிய பணி செஞ்சுக்கணுங்கிற ஆசையில தான் நம்ம இந்த விளையாட்டை உருப்படுத்திட்டு உருவாக்கி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல நம்மளாம் சும்மா டைம் பாஸ் விளையாட்டு இருப்போம்.
ம்.
அதுக்கப்புறம் பசங்களோட இன்ட்ரெஸ்ட், பசங்களுடைய கவனங்களை ஈர்ப்பு பார்க்கும்போது இதை வேற மாதிரி மாற்றலாம் என்னன்ட்டு நானு மிஸ்டர் ஹம்தி அப்பாஸ், அவருடைய பிரதர் ஹாரூன், அப்புறம் அவருடைய நண்பர் ஜாஃபர் சாதிக்குங்கிறவரெல்லாம் சேர்ந்து ஒரு ப்ரோக்ராம் போட்டு இது ஒரு நல்ல முறையில் கொண்டு வரலாம், இந்த ஊரில் வந்து பசங்களை ஒரு சீர்திருத்த முறையில் கொண்டு வரலாம், இயக்கங்கிற பேர் வேணாம் அப்படிங்கிற முறையில் கொஞ்சம் ஆர்கனைசர் பண்ணோம் நம்ம. இதுக்கு ஃபர்ஸ்ட் வருஷம் ஜாஃபர் சாதிக்குங்கிறவர் நல்லா ஹெல்ப் பண்ணாரு, ஹம்தி ஹாரூன் கூட எல்லாமே சேர்ந்து. அதுக்கு அடுத்ததா இப்போ ஹம்தி ஹாரூனு, தௌஹீத் நானா போன்ற பல ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷர்கள், மஜ்லிஸ் சப்போர்ட்டு, இப்போ நம்மளுக்கு நம்மளை கவர் பண்ணிட்டு நிஜாமனா சப்போர்ட்டு, ஜெனிஃபா ஹமீத் பாய், அப்ரா சாகுலனா, இந்த மாதிரி நிறைய பேருடைய சப்போர்ட் இருந்து, அப்புறம் ஃபேமிலி சப்போர்ட் மார்க்கெட் அக்பர் அண்ணா அவருடைய சப்போர்ட்லாம் இருந்து எல்லா இதில் நல்ல முறையில் விளையாடி வந்துட்டு. மெம்பர்ஸ்ன்னு பார்த்தாக்கா கிட்டத்தட்ட இரநூறு சொச்சம் பிளேயர்ஸ் வந்து இதில் விளையாடிட்டு போயிட்டு இருக்காங்க.
ம்.
மெம்பர்ஸும் அதில் பார்த்தாக்கா நூற்றி தொண்ணூறு பேர் நூற்றி தொண்ணூறு பேர் வராங்க அப்படின்ட்டு ஃபிக்ஸடாக சொல்ல முடியாது. ஏன்னாக்கா ஒரு சில பேர் ஸ்கூல் படிப்பில் வெளியூர் போயிடுறாங்க, காலேஜ் படிப்பு வெளியூர், பிஸ்னஸ்ஸு மத இது ஜாப்ல இருக்கிறவங்க வெளியூர் போயிடுறாங்க.
ம்.
எப்பவுமே ரெகுலராக வருஷம் வருஷம் ஒரு நாள் கூட தவறாம, வருஷத்துக்கு ஒரு நாள் கூட தவறாம கிட்டத்தட்ட முப்பது பிளேயர் கிரவுண்ட்ல இருந்துகிட்டே இருக்கிறாங்களோ.
இது
காலேஜ்ல லீவ்ல வரவங்க, வேலை முடிச்சு வரவங்க, ஸ்கூல்ல வரவங்க.
ஃப்ரீயா இங்கே போட்டுருக்காங்க.
நெய்வேலியில ரிஜிஸ்டர் இது கவர்மெண்ட் அத்தாரிட்டியோட நெ நெய்வேலியில ரிஜிஸ்டர் பண்ணி கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ங்கிற ரிஜிஸ்டர் ஒரு அந்தஸ்தோட விளையாடிட்டு இருக்கிறோம்.
ம். ம். ம்.
அங்கே மொதல் என்ட்ரு ஆனதே வந்து செகண்ட் டிவிஷனுங்கிற இதில் லீக்ல தான் என்ட்ரு ஆகணும்.
ம்.
அதை ரெண்டு வருஷமா போராடி வின் பண்ணி சூப்பர் டிவிஷனுங்கிற லீகுக்கு வந்தாச்சு.
ம்.
அதில் தேர்ட் ரேங்க்ல இருக்கிறோம்.
சரி.
இன்ஷால்லா அல்லா உதவியில இந்த வருஷம் கம்மிங் ஃபிஃப்டீன் நெக்ஸ்ட் மந்த்து வந்தாக்கா இன்ஷால்லா சூப்பர் டிவிஷன் மேட்ச் இருக்குது. அதில் வின் பண்ணாக்கா நாங்கள் மொத்த டைமே சாம்பியன் டிவிஷன் போகிற வாய்ப்பு அளவில் வந்து அவங்களே வந்து நம்ம டீம் பிளேயர்ஸ் வந்து கூப்பிட்டு ஆரம்பிச்சாங்க.
ம்.
அவங்கள வந்து ஒரு அஞ்சு பிளேயர் வந்து செலெக்ஷன் ஆனாங்க. யார் யார் அப்படின்னாக்கா ஹம்ஜா, ஹிலால், சாகுல், ஆரிஃப், அக்ரம், இந்த அஞ்சு பிளேயர் செலெக்ஷன் ஆகி ரெண்டு பிளேயர் மட்டும் போய் திருச்சியில் ஓசூரில் போய் ஆட்டு வந்தாங்க.
ம்.
அக்ரம், ஹம்ஜா அவங்க மட்டும் சீனியர் ஜூனியரில்.
ம். ம்.
சப் ஜூனியரில் பார்த்தாக்கா சுலைமான், யாஸ், அரஃபாத் அலிங்கிற ரெண்டு பிளேயர் வந்து ஊட்டி போய் போ ஒரு லாஸ்ட் ஃபைவ் மந்த் போய் முன்னாடி விளையாட்டு வந்தாங்க.
ம்.
அடுத்தடுத்து எங்களுக்கு நிறைய சப்போர்ட்ஸ் இல்லை, எங்களை ஊக்குவிக்கிறதுக்கு நாங்களே வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு சில பேர் சப்போர்ட் பண்றாங்க, ஒரு சில பேர் வந்து சப்போர்ட் இல்லாம இருக்குது.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். என் பேரு முகமது உபைதுல்லா. நாலு வருஷமா விளையாட்டுருக்கேன். இந்த டீம் வந்து ஸ்டார்டிங்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் டெவலப் ஆகுச்சு. ஸ்டார்டிங்ல சும்மா ஆரம்பிச்சது தான், சும்மா ஒரு டைம் பாஸுக்கு ஆரம்பிச்சது தான். அதுக்கப்புறம் சின்ன பசங்களாம் அவளோட இன்ட்ரெஸ்டால ஒருத்தர் ஒருத்தரா அவ்வளோ ஃப்ரெண்டு மூலியமா ஃப்ரெண்டு மூலியமா அப்படியே சேர்ந்தது தான் பெரிய டீக்கு விளாட்றாங்கன்னு பாத்தீங்கன்னா டெய்லியும் ஒரு இருபத்தஞ்சு பேரு கிட்ட இருப்பாங்க.
ம்
ரிஜிஸ்டர் பண்ணது டோட்டலா டெய்லியும் வர ஹல்வா வந்து, அதாவது வெளியூர்ல இருக்கிற ஹல்வா, ஃபாரின்ல இருக்கிற ஹல்வா சேர்த்து ஒரு நூத்தி ஐம்பது இரநூறு.
அதாவது வரை.
இப்பதான் நெய்வேலி மூலியமா வந்து டிவிஷன் விளையாட்டுருக்கோம். ஃபர்ஸ்ட் டிவிஷன் நல்லா, செகண்ட் டிவிஷன் அல்லாத வேலை ஜெயிச்சதுனால இப்ப ஃபர்ஸ்ட் டிவிஷனுக்கு கூப்பிட்டுருக்காங்க. இன்னும் மேட்ச் எவ்வளோன்னு வரல. இன்ஷால்லா அதுக்கப்புறம் நம்மளுக்கு சரியான கோச் இல்ல. யாராச்சும் கோச் நியமிச்சாக்கா அவங்க மூலியமா நம்ம இன்ஷால்லா அல்லாவது வேலை மேற்படி நிறைய பிராக்டிஸ் எடுத்து ஸ்டேட், டிஸ்ட்ரிக்ட், ஸ்டேட்டு அந்த மாதிரி இன்ஷால்லா அல்லா இன்டர்நேஷனல் அளவுக்கு போற அளவுக்கு திறமை இருக்குன்னா.
ம் ம் சரி.
ஆனா இப்ப இப்போதைக்கு பாத்தீங்கன்னாக்கா அல்லாவது வேலை இம்ப்ரூவ் ஆகிறது பார்த்தா நம்ம வீடியோ கிளிப்ஸ் அதை பார்த்து தான் இந்த அளவுக்கு ஷூட் பண்றது எப்படி எப்படி எடுத்துட்டு போறதுன்னு. நெய்வேலி சொல்லக்கூடிய அங்க ஒரு அவங்க கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு ஹெட்டு ஹெட்டு அவங்களுக்கு கூட தொடர்பு இருக்கு.
ம்
அவங்களால நிறைய மேட்ச் விளையாடுறோம், ஃபைவ்ஸ் அந்த மாதிரி லெவன்ஸ்லாம் அந்த அளவுக்கு தொடர்பு இருக்கு அவங்க கூட.
ம் ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
சரி, அஸ்ஸலாமு அலைக்கும்.
பியூஎஃப்சிக்காக விளையாட்டிக்கிறேன். நான் ஒரு த்ரீ இயர்ஸாக இங்கே விளையாட்டிக்கிறேன். அதுக்கு அதுக்கு முன்னாடி ஃபாரினில் விளையாட்டிருந்தேன், சவுதி அரேபியாவில் தான், ஜித்தால தான் சவுதி ஃப்ரெண்ட்ஸோட விளையாட்டிருப்பேன். FOOTBAL நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ். அது எப்படின்னாக்கா நல்ல ஒரு ஆக்டிவான ஸ்போர்ட்ஸ்.
ம்
நான் ஃபாரின் போனதுலேருந்து அந்த இடத்துல எல்லாம் விளாட்றதுனால எனக்கு அங்கே இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. இன்ஷா அல்லா அல்லா நான் நல்ல நல்லா இருக்கு டீமு.
ம் உங்களுக்கு ஸ்டேட் லெவலில் போய் விளையாடக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கு.
இன்ஷால்லா இன்ஷா அல்லா ஆமாம், நல்லா ப்ராக்டிஸ் இருக்கு, நல்ல வாய்ப்பு இன்ஷா அல்லா இருக்கு.
இங்கே நல்லா பயிற்சி எடுத்தீங்கன்னு சொன்னால் ஸ்டேட்ல போய் விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே உங்களுக்கு வந்து இந்த டீமை ஊக்குவிக்கக்கூடியவர் யார்?
மக்தும் நானா தான்,
மக்தும் நானா இதை ஒருங்கிணைச்சு ஊக்குவிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கிறார்.
மக்தும் நானா இந்த ஊருக்கு ஊக்கு வச்சுட்டு இருக்காரு. ஆமாம் ஆமாம், எல்லாம் நல்லா பண்ணிட்டு இருக்காரு.
அவருடைய தலைமையில் தான் நீங்க இந்த இது பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, இப்போ வந்து இந்த கிளிப் வந்து நாங்க வெளிநாட்டுக்கு கொண்டு போறோம்.
ஓகே நானா,
பரங்கிப்பேட்டை சகோதரர்கள் எல்லாருமே இன்ஷா அல்லாஹ் பாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு நீங்க ஏதாவது செய்தி சொல்றீங்களா இந்த இது இது சார்பா?
ஓகே. நம்ம பரங்கிப்பேட்டையில் நல்ல FOOTBAL டீம் ஒன்று ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு.
ம்
இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் FOOTBALL டீம் இங்கே ஃபார்ம் ஆகிட்டு இருக்கிறதா நினைக்கிறேன்.
ம்
இதுக்கு நிறைய என்கரேஜ்மெண்ட் இன்னும் நிறைய தேவைப்படுது.
ம் அஸ்ஸலாமு அலைக்கும்.
இன்ஷால்லா நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
வலைக்கும் சலாம்.
நாம் சின்ன பிள்ளையா இருக்கிற டைம்ல, இளைஞராகிற டைம்ல இந்த FOOTBALL இல்லை இங்கே. இப்போ வந்து எல்லாம் FOOTBALL விளையாடுறாங்களோ, அது ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாகவும் ரொம்ப அவங்கள ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது ரொம்ப நல்லதாக தெரியுது. இந்த விளையாடக்கூடியவங்களுக்கு வந்து சில ரியல் பொட்டன்ஷியல் அவங்களுக்கு இருக்குது, அவங்களுக்கு திறமை இருக்குது. ஆனால் மற்ற வந்து ஒரு இந்த மாதிரி கோச்சு அல்லது ஒரு நல்ல ஒரு கிரவுண்டு அவசியமாக தேவைப்படுது. இது அப்படி இருந்தால் அவங்களும் அதில் ஊக்கம் வச்சு இது மாதிரிலாம் செஞ்சிருந்தாக்கா அதுக்கு ரூபா பணமும் தேவைப்படுது. இது அது வந்து ரொம்ப இன்னும் நல்ல விதமாக அவங்களும் வந்து ஈடுபடுறதுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். ரொம்ப பிரகாசமாக இருக்கும் இது.
ம் ம்
இவங்க வந்தால் அதாவது இவங்களுக்கு இந்த சின்ன இளைஞர்களுக்கு வந்து நிறைய டேலண்ட் பொட்டன்ஷியல் அவங்களுக்கு இருக்குது. இது அவங்க வந்து ஒரு சரியான ஒரு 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 கோச்சிங்கை ஒரு ஊக்குவிக்கிறதுக்காக ஒரு சில காரியங்கள் செஞ்சாக்கா வந்து அவங்க நிச்சயமா இன்னும் எவ்வளவு முன்னேறி வரலாம்.
ம்
கோச்சர் அவசியம் தான். அவன் எல்லாத்துக்குமே வந்து ஒரு கோச்சர் வந்து அவசியம் தான்.
இதுக்கு தேவை தான்.
அது பெரிய ஒரு பிளேயர் கூட அவங்களுக்கும் ஒரு கோச்சர் தான் இருக்க இருக்கத்தான் செய்யறாங்க.
ம் ம்
அப்படி இருக்கும்போது கோச்சர் நிச்சயமா ஒரு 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 அவசியம் அது.
ஓகே, ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
ஓகே.